ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரீசன்ட் டேஸ்ல நிறைய டிவோர்ஸ் ஆகுது. அந்த டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கிறாங்க. அதாவது இரண்டாவது திருமணம் நான் வந்து பண்ணிக்கலாமா, அது கரெக்டா எனக்கு இருக்குமான்ற சந்தேகம் இருக்கு அப்படின்னு ஆலோசனை எடுத்துக்கிறவங்கல்ல அவங்க கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இரண்டாவது திருமணமும் நான் தவறான முடிவு எடுத்துருவனோன்ற பயம் இருக்கு. சோ திருமணம்ன்றத நான் திரும்ப வந்து பண்றதுக்கே பயமா இருக்கு. சோ முதல் அனுபவமே ரொம்ப எனக்கு கசப்பான ஒரு அனுபவத்தை கொடுத்தது. சோ இரண்டாவது திருமணம் நான் பண்ணாம இருக்கவும் முடியல. சரி பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் இரண்டாவது திருமணமும் நான் ஒரு ராங் டிசிஷன் எடுத்துட்டேன்னா என்ன பண்றதுன்ற பயம் அது ஆணுக்கும் இருக்கு, பெண்ணுக்கும் இருக்கு. இங்க நான் முதலாவதா என்ன சொல்றேன் அப்படின்னா, முதல் திருமணத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் உங்கள் சார்ந்து, நீங்க மட்டுமே சார்ந்து உங்களுடைய தவறுகள் எதனா அதுல இருக்கா அப்படின்னு நீங்க செல்ஃப் ரியலைஸ் பண்றதுதான் இங்க முக்கியம். உங்களால அந்த வாழ்க்கைய அக்செப்டன்ஸ் பண்ணிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழ முடியலையா, சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், அதையே என்னால அடாப்ட் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ முடியல, என்னால ஒரு திருப்தி அடைய முடியாத நிலை இருந்தது அப்படின்றத நீங்க செல்ஃப் ரியலைஸ் பண்ணிட்டு டோட்டலி என்னோட மிஸ்டேக் தான் என்னுடைய முதல் லைஃப் வீணா போனதுக்கு காரணம் அப்படின்னு இருந்தது அப்படின்னா அதுல என்னென்ன விஷயங்களை நான் மாத்திக்கணும். இப்ப இரண்டாவது திருமணம் அப்படின்னு நான் சூஸ் பண்றேன் அப்படின்னா என்னென்ன விஷயத்த முதல்ல நான் மாத்திக்கணும், நான் ஒரு அடாப்டேஷனுக்கு வரணும், ஒரு அக்செப்டன்ஸ்க்கு வரணும்ன்றத நீங்க முடிவு பண்ணணும். அதுக்கு அதை தாண்டி ஆஹ் உங்களுடைய துணை கிட்ட நீங்க என்ன அதிகமா எதிர்பார்த்தீங்க, அந்த எதிர்பார்ப்புகள் சரிதானா, அது பிராக்டிக்கல் லைஃபுக்கு ஒத்து வரக்கூடிய விஷயங்கள் தானா, சோ ஒத்து வராத விஷயத்த நான் எதிர்பார்த்தனா, சோ இரண்டாவது லைஃப்ல என்னென்ன விஷயங்கள் நான் எதிர்பார்த்தும் கிடைக்கல அப்படின்னாலும் நான் ஒரு துணைக்காக, எனக்கு வாழ்க்கைக்கு ஒரு துணை வேண்டும், அது இந்த அளவுல ஒரு புரிதலோட ஒரு அமைதியான வாழ்க்கையா இருந்தா போதும், ஒரு மன திருப்தி இருந்தா போதும் அப்படின்ற ஒரு அக்செப்டன்ஸை ஏற்படுத்திக்கிட்டு ஒரு துணையை தேடுறீங்க. அதே போல அந்த லெவல்ல பூர்த்தி பண்ற அளவுக்கு அந்த துணையும் அமையறாங்க அப்படின்னா உங்களுடைய செல்ஃப் ரியலைசேஷன், நீங்க என்னென்ன தவறு பண்ணீங்க அதை ரெண்டாவது திருமணத்திலையும் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கெல்லாம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இரண்டாவது திருமணத்தை நீங்க முடிவு பண்றது கண்டிப்பா நல்ல விஷயமா இருக்கும். சோ அதை நோக்கி போகும்பொழுது அதற்கான துணையும் அமையும். சோ கொஞ்சம் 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 அந்த மாதிரியான எதனா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும் பொழுது அதை என்னால சமாளிக்க முடியும்ன்ற மனப்பக்குவத்தையும் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இரண்டாவது திருமணம் அ கண்டிப்பா அது தோல்வியில முடியாது. டிவோர்ஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்காது. நல்ல புரிதலோட அந்த திருமண வாழ்க்கை இருக்கும். சோ முதலாவது தவறானதுனால இரண்டாவதும் அதே மாதிரி ஆகிடும் அப்படின்ற பயம் இருக்கிறது நியாயம் தான். அதுக்காக ஒரு திருமண வாழ்க்கை இல்லாமலேயே ஒரு தனிமையில அந்த வாழ்க்கைய நம்ம கொண்டு போறதுன்றது கண்டிப்பா கடினமான ஒண்ணுதான். ஆனா கொஞ்சம் டைம் குடுத்து உங்கள முதல்ல செல்ஃப் ரியலைஸ் பண்ணி இரண்டாவது திருமணத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும், எத மாதிரி ஒரு துணைய தேர்ந்தெடுக்கணும், அதுல என்னென்ன அட்ஜஸ்ட்மென்ட் ஒரு அக்செப்டன்ஸ்க்கு வரணும் அப்படின்ற மனப்பக்குவத்துக்கு நீங்க தயாராயிட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பா இரண்டாவது திருமணம்ன்றது உங்களுக்கு வாழ்க்கை முழுக்க நல்லபடியா அமையும். நன்றி.